இங்க பாருங்க, வாங்க. எந்த செக்ஷன் மேலே தானே போனோம்? ஆ, பாப்பாவுக்கு பார்த்துருவோம். பாப்பாவுக்கு
எத்தனை வயசு?
ஒரு அப்போ கீழே தான்.
14 வயசு வரைக்கும் பொம்பளை
வாங்க. இந்த சைடு. இங்கே இருந்தாங்க. இங்கே தான் நம்ம ஆல்ரெடி வந்திருக்கோமே.
இங்கே தான் வந்தோம்.
ஆ, சரி, இங்கேயே தான் எடுக்கணும்னு இருக்கு. என்ன பாருங்க. சார் வரவில்ல, வாங்க வாங்க, வந்துட்டோம்ல. செக்ஷனுக்கு வாரோம். 6 to 7 பார்க்க சொல்லுங்க. இங்கே பாருங்க, இதானா? இங்கிட்டு இங்கிட்டுங்க, இங்கிட்டு வாங்க, இப்படி பார்ப்போம். பாருங்க.
6லேருந்து 7 வயசு வரைக்கும் பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், இதான் சொன்னாங்க. 6லேருந்து 7 வயசு வரைக்கும் பாருங்க. தள்ளி.
7 வயசு தானே சார்? ஃபேன்சியாக காட்டன் மாதிரி வேணுமா மேடம்?
ம், பார்த்துக்குறோம். பர்த்டேக்கு தான்.
பர்த்டேக்கு போகிற மாதிரி வேணுமா? ரேட்டு கூட இருந்தால் பரவாயில்ல சார். 2500 மேலே பார்க்கலாமா?
ம். ஹலோ, பாருங்க. நீ அங்கே போய் பார்ப்போமா? இந்த மாதிரிலாம் வேணாம், இருக்கட்டும். இங்கே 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 அங்கிட்டு போய் பார்ப்போமா? ஆ, அதான் போய் பார்க்குறோம். ஆ, இங்கே பாருங்க, நல்லா இருக்குல்ல? ஏங்க, இந்த மாதிரி எல்லாம் நல்லா இருக்கு பாருங்க.
சின்ன வயசு பார்க்கணும்.
ஒரு 6 to 7 வயசு.
ஃப்ராக்னா இங்கே பார்க்கலாம். மாடல்னா காமிக்கிறேன். இந்த 6 வயசு போடுறது.
ம், பாருங்க.
5 ரூபா மாடல்னா காமிக்கிறேன்.
ம், காமிங்க.
ஒரு 2000 மேலே வந்து ஸ்டார்டிங் வரும்.
ஒரு மேக்ஸிமம் 2000க்குள்ளே வரைக்கும் பாருங்கள்.
2000க்குள்ளே வராது.
வராதா? பார்ப்போமா? ஆ, காமிங்க.
இந்த பாருங்க. சைஸ் அதான் பெரிய சைஸ்.
ம் ம்.